நம்மோடு முதுநிலை வழக்கறிஞர் திரு தமிழ்மணி இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். நான் அடுத்து வர்றேன் உங்கள்கிட்ட. திரு ஜக்கையன், உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு குறித்து உங்கள் பார்வை.
உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு என்பது உண்மையாகவே ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு சமூக நீதிக்கான ஒரு
ஆதித்தமிழர் கட்சி இதை மகிழ்வோடு நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைக்கு அருந்ததியர் மக்கள் மத்தியில
இன்றைக்கு அருந்ததியர் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய ஒரு நிம்மதி பெருமூச்சை இந்த தீர்ப்பு என்பது வழங்கியிருக்கு. உண்மையாக இந்த தீர்ப்புக்காக தமிழக அரசு ஒரு சிறப்பு வழக்கறிஞரை, சேகர்நாத் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு வழக்கறிஞரை நியமித்து எப்படியாவது இந்த உள்ஒதுக்கீட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மிகப்பெரிய முயற்சி செய்தார்கள். அது தமிழக அரசுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வழக்கை பொறுத்த மட்டும் மதுரையில ஏற்கனவே அருந்ததியர் இடஒதுக்கீடை எதிர்த்து ஒரு வழக்கு என்பது போடப்பட்டது. அதன் பிறகு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களும் ஒரு வழக்கை போட்டார்கள். இந்த இரண்டு வழக்கிலுமே மதுரையில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்தில் சமூக நீதிக்கான வழக்கறிஞர்கள் மற்ற இடங்கள் மாதிரி இல்லாம இந்த மக்களுடைய இந்த சமூக நீதியை பாதுகாப்பதற்காக மிகப்பெரிய அளவில் முயற்சி எடுத்து அனைத்து வழக்கறிஞர்களுமே மிகப்பெரிய அளவில் முயற்சி எடுத்தார்கள். அந்த அடிப்படையில் தான் மதுரையில் அது தடை செய்யப்படவில்லை. அது
பிறகு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் சொன்ன அந்த வழக்கிலும் கூட யசோதா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி இதே போன்ற வழக்கு பஞ்சாபுடைய நீதிமன்றத்திலும் ஆந்திரா நீதிமன்றத்திலும் ஏற்கனவே நிலுவையில் இருப்பதனால் இதை அதோடு இணைத்து
கோரிக்கை முன்வைத்து இந்த வழக்கு என்பது உச்ச நீதிமன்றத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டது. அடிப்படையான விஷயம் இந்த தீர்ப்புல ரெண்டு ரெண்டு விஷயங்கள் நம்ம பார்க்க வேண்டியது.
ஒன்று, மாநில அரசுக்கு அதிகாரமே இல்லை என்று சொன்ன விஷயத்தை தகர்த்தெறிந்து மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது, இது போன்ற இடஒதுக்கீடுகளை உள்ஒதுக்கீடுகளை வழங்கலாம் என்று சொல்வது உள்ளபடியே ஒரு மாநில அரசுடைய அதிகாரத்தின் மீது நமக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருக்கிறது. இரண்டாவது, பட்டியலின மக்களுடைய இந்த இடஒதுக்கீட்டில் யாருமே கை வைக்க முடியாது, இது சட்ட ரீதியாக செல்லுபடியே ஆகாது, என்றைக்கு இருந்தாலும் இந்த அருந்த இடஒதுக்கீடு தடை செய்யப்படும் என்று தமிழ்நாட்டிலே நிறைய பேர் சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். அன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தை டாக்டர் கலைஞர் அவர்கள் ஏற்பாடு செய்து அனைத்து கட்சி கூட்டத்தில் கருத்துக்கள் கேட்டபோது அன்றைக்கு புதிய தமிழகம் நேரடியாக எதிர்த்தார். அதிமுக நாங்கள் ஆதரிக்கிறோம் என்றும் சொல்லவில்லை, எதிர்க்கிறோம் என்றும் சொல்லவில்லை. அவர்கள் நாங்கள் அம்மாவிடம் கேட்டு சொல்கிறோம் என்று சொன்னார்கள். அதற்கு பிறகு எந்த தகவலுமே இல்லை. ஆக அப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலும் கூட அதிமுக அதற்கடுத்து 10 ஆண்டுகள் இருந்தாலும் இதை தடை செய்வதற்கு முயற்சி செய்யவில்லை என்றாலும் கூட இதை நடைமுறைப்படுத்தி பல்வேறு சிக்கல்கள் இருந்தது என்பதுதான் உண்மை. இந்த தீர்ப்பை பொறுத்த மட்டில் ஒரு சமூக நீதி என்பது பட்டியல் சமூக மக்கள் மத்தியிலும் கூட சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது.
சில பண்பாட்டு ரீதியான பிரிவினைகள் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். இப்ப ஆந்திராவில ஏன் வந்து தடை செஞ்சாங்கன்னா, எஸ்சி மக்கள், பட்டியல் மக்களை ஒரே சாதியாவே அவங்க பார்த்தாங்க. அதனுடைய பிரச்சனை தான் இது வந்து. ஆனா இங்க வந்து இது பட்டியல் சமூக மக்களுடைய சாதிகளை ஒரே சாதியை பார்க்க முடியாது, பல்வேறு பிரிவுகள் இதில் இருக்கிறாங்க, பன்முகத்தன்மையோடு இருக்கிறாங்க. பட்டியல் சாதிகள் யார் என்று தீர்மானிக்கின்ற அந்த ஒரு ஆங்கிலேயர் காலத்திலேயே ஒரு கணக்கெடுப்பு நடத்தும் பொழுது
அருந்ததியர்களுக்குள்ளும் பல்வேறு பிரிவுகள் இருக்கிறதா சொல்றாங்க. அந்த நீங்க சொல்ற அந்த பிரிவுகள்னு சொல்றப்ப
இல்ல அருந்ததியர்களுக்குள்ளாக இருக்கின்ற பிரிவுகள் வந்து திருமண உறவுகள் எல்லாரும் முடிச்சுக்கிடுவாங்க. இப்போ சக்கிலியர் அப்படிங்கிறது வந்து என்னுடைய சான்றிதழ்ல சக்கிலியர் இருக்கு, என்னுடைய தாத்தாவுடைய சான்றிதழ்ல எங்க அப்பா சான்றிதழ்ல பகடைன்னு இருக்குது, என்னுடைய தம்பி பையனுடைய சான்றிதழ்ல அருந்ததியர் இருக்கு. மூணுமே ஒரே ஆட்கள் தான், வேறுதான் வெவ்வேறு விதமான பெயர்களை தவிர இது பிரிவுகள் கிடையாது. இன்றைக்கு அருந்ததியர் என்பதை நாங்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்கிறோம், அந்த அடிப்படையில் அது சொல்லப்படுகிறது. ஆக இந்த பிரிவுகள் ஒருவருக்கு ஒருவருக்குள்ளாக மன உறவு கூட இல்லாத ஒரு நிலைமை இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஆந்திராவுடைய வழக்கு என்பது ஒரே சாதியாக பார்த்ததனுடைய விளைவுதான் அங்கு தடை செய்யப்பட்டது. இன்றைக்கு வந்திருக்கிற நீதிபதிகள் இது பன்முகத்தன்மை கொண்ட ஒரு சமூகம் என்பதை புரிந்து கொண்டார்கள். அவர்களுக்குள்ளாகவும் சில ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு கலைஞர் அவர்கள் அன்றைக்கு முன்னெடுத்த அந்த சமூக நீதியினுடைய உள்ளார்ந்த அர்த்தத்தை இன்றைய நீதிபதிகள் உண்மையாக புரிந்து கொண்டார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். தமிழ்நாட்டில் இது ஒரு உண்மையான தரவுகளோடு நிரூபிக்கப்பட்ட உண்மை. ஏனென்று சொன்னால் கலைஞர் அவர்கள் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்று செய்யவில்லை. ஒன் மேன் கமிஷன், ஒரு ஜனார்த்தனம் என்று சொல்லக்கூடிய ஒரு நீதியரசர் தலைமையில ஒரு ஒன் மேன் கமிஷன் போட்டு அவர்கள் ஒரு ஆய்வினை நடத்தி அருந்ததியர்களுடைய சமூக நிலை எப்படி இருக்கிறது, கல்வி நிலை எப்படி இருக்கிறது.
சரி, இப்போ தீர்ப்பை சரி தீர்ப்பை கடந்து உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய கருத்துக்கள் சில தெரிவித்திருக்காங்கல்ல, பொருளாதார உச்சவரம்பு சார்ந்து இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாங்கல்ல,
ஆமா, இல்ல இந்த பொருளாதாரம் சார்ந்து கிரீமிலேயரை கொண்டு வரக்கூடிய அதுல வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அது அவர்களுடைய நீதிபதிகள் கருத்துக்கள் முன்வைத்தாலும் கூட நம்மை பொறுத்த மட்டில் இந்த உள்ஒதுக்கீடுகளே சட்டப்படி செல்லுபடி ஆகாது என்று சொன்ன விஷயங்களை தகர்த்தெறிந்து உள்ஒதுக்கீடுகள் வழங்க முடியும், அது தேவை, காலத்தினுடைய கட்டாயம் என்பதை இந்த தீர்ப்பு உணர்த்தி இருக்கு.
பேசலாம்.
அதாவது இந்தியாவுடைய துணை பிரதமராக இருந்த பாபு ஜெகஜீவன் ராம் அவர்களுக்கு வந்து கோயிலுக்குள்ள போயிட்டு திரும்ப வரும்போது அவர் வந்தா தீட்டுப்பட்டுன்னு சொல்லி அந்த கோயிலை கழுவுனாங்க.
ஏன் இப்போ திரௌபதி முர்மு
ஏன் நம்முடைய இன்றைய ஜனாதிபதி, நம்முடைய ஜனாதிபதி அவர்கள் இப்போ நாடாளுமன்ற கட்டடத்துக்குள்ளேயே அவங்களை கூட்டு போகல. இதெல்லாம் வந்து பதவி எவ்வளவு பெரிய உயரத்தில் இருந்தாலும் கூட தீண்டாமை வந்து கடைபிடிக்கப்படுவது தலித்துகள் எல்லாத்துக்கும் ஒன்னாதான் இருக்குது.
சரி, பேசலாம்.
அதனுடைய மாறுதே தவிர அது பொருளாதாரத்தை வச்சு நீங்க முடிவு பண்ண முடியாதுன்னு நான் சொல்ல வரேன்.
நம்ம சரி சரி,
இது ஒரு சமூக அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்கணும்.
சரி
இல்ல, ஏற்கனவே இந்த உள்ஒதுக்கீடு என்பது கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் மட்டும்தான் இருக்குது. பட்டியலின மக்களுடைய இடஒதுக்கீடு என்பது இது ரெண்டுல மட்டும் இல்லை, அரசியல் துறையிலும் இருக்குது. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா 7 MP தொகுதிகள் இருக்குது. இந்த 7 MP தொகுதியில அருந்ததிற்கு ஒரு தொகுதி கூட கிடைக்கல. அந்த இடத்துல போட்டியிடுவதற்கான வாய்ப்பு கூட எங்களுக்கு கிடைக்கல. அதே மாதிரி 42 சட்டப்பேரவை எம்எல்ஏக்கள்ல அருந்ததியருக்கு வெறுமனே 3 இடம் தான் கிடைக்குது. அப்போ பட்டியலினத்துக்கான இடஒதுக்கீடு ஒண்ணு இருக்கிறதுனாலதான் அந்த 7 இடங்கள் கூட அவங்களுக்கு ஒதுக்கப்படுது எம்பிக்கள். அது மாதிரி அருந்ததியருக்கான இடஒதுக்கீடு என்பது, உள்ஒதுக்கீடு என்பது அரசியல் துறையிலும் அதை விரிவாக்கம் செய்யப்படும் போதுதான் எங்களுக்கான குறைந்தபட்சம் ஒரு அரசியல் அங்கீகாரமாக கிடைக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சரி
இன்னொரு விஷயம், அருந்ததியர் இடஒதுக்கீட்டுல சில குறைபாடுகளும் இருக்கு. குறிப்பா பார்த்தா அருந்ததியர்கள் இல்லாத பட்சத்துல மற்ற பட்டியலத்தில் வச்சு நிரப்பலாம் என்று சொல்லக்கூடிய ஜீவோ நம்பர் 61 இருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்ததற்கு பிறகாவது மரியாதைக்குரிய நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அந்த ஜீவோ நம்பர் 61 ரத்து செய்துவிட்டு அருந்ததியர் இடஒதுக்கீடு அருந்ததியருக்கே என்பதை அவர் உறுதி செய்ய வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
சரி
ஏன்னா அது உள்ஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு மிக முக்கியமான ஒரு விவாத அரங்கம் என்பதனால உள்ஒதுக்கீட்டுல நிறைய நிறைய சமூகங்கள் இன்னும் பயன்படாமல் இருக்காங்க. குதிரை வண்ணார் ஒரு சமுதாயம் இருக்கு. இன்றைக்கு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய ஒரு சமூகம் குதிரை வண்ணார் இருக்கிறாங்க. அதே மாதிரி குறவர் சமுதாயம், காட்டு நாயக்கர், இப்படி எண்ணற்ற கீழே அடியில் இருக்கக்கூடிய இன்னும் சமுதாயங்கள் இருக்காங்க. அவங்களுக்கும் கூட உள்ஒதுக்கீடுகள் தேவை என்பதைத்தான் இந்த சொல்ல விரும்புறேன். ஏன்னு சொன்னோம்னா ஆந்திராவுல கொடுத்து தடை செய்யப்பட்டதுடைய நோக்கம் என்னன்னா ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் பிரிச்சதுனாலதான்.
சரி சரி
ஆனா இங்க யாருக்கு தேவையோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும். அந்த அடிப்படையில் தான் அருந்ததியருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு.
சரி சரி
அது மீண்டும் அது கல்வி வேலைவாய்ப்புன்றது அரசியலையும் அது கொண்டு வரப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை அந்த இடத்துல.
சரி சரி நான்.